Freedom farming Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எந்த ஸ்டால்குள்ள வரோம்னு பாத்தீங்கன்னா, இந்த விவசாயிங்கெல்லாம் வந்துட்டு இந்த பொருட்கள்லாம் காய வைக்கணும் இல்லையா? வெயில்ல தான் நிறைய பேர் காய வைப்பாங்க. ஆனா வந்துட்டு வெயில்ல காய வச்சா நிறைய பிரச்சனைகள் வரும். அதுக்கு வந்துட்டு இப்போ சோலார் ட்ரைன்னு ஒண்ணு இருக்குதுங்க. அதை பத்தி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். சார் வணக்கம் சார்.
ஆ வணக்கம் மேடம். இந்த நிறுவனத்தினோட பேர் வந்து ஏடிஆர் சோலார், மதுரையில் இருக்கோம்.
ம் ம்
கோயம்புத்தூர்ல பிரான்ச் இருக்குது. நாங்கள் solar dryer வந்து மேனுஃபேக்சர் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மெயினாக வந்து ஃபார்மர் விவசாயிகளுக்காக உள்ள பொருட்கள் வந்து பண்ணி பண்ணுறது பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மினிமம் வந்து எட்டு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப் அப்ளிகேஷன் தகுந்த மாதிரி ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் ட்ரை பண்ணுற மாதிரி கஸ்டமைசேஷன் சிஸ்டம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சார் இப்போ வந்துட்டு உங்க சோலார் ட்ரையர்ல வந்துட்டு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நம்ம ட்ரை பண்ணிக்கலாம் சார்?
இது வந்து மல்டி பர்பஸ் தான். ட்ரையர் வந்து ஒன்று தான், பட் அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா various application, fruits, vegetables, herbals, millets dry பண்ணலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காயர் ட்ரை பண்ணலாம். ஸோ அது போக சில ஈவன் ஸ்லெட்ஜ் ட்ரை பண்ணுறதுக்கு முதற்கொண்டு பண்ணி கொடுத்துருக்கோம். இது போக கமர்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் ட்ரை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வேரியஸ் ப்ராடக்ட்ஸ், அக்ரி பேஸ்டு எல்லா ப்ராடக்ட்டுமே ட்ரை பண்ணுறதுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க சார். இப்போ வந்துட்டு இது சோலார் இல்லைங்களா?
ம்
இதுக்கு வந்து நமக்கு எத்தனை கிலோ வாட்டு நமக்கு தேவை, எந்த சைஸுக்கு எத்தனை கிலோ வாட் தேவை, எத்தனை நாளைக்கு இந்த பேட்டரி வந்து நீடிக்கும் சார்?
அதாவது எப்படின்னா சோலாரில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து எலக்ட்ரிக்கல், இன்னொன்று வந்து தெர்மல். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ட்ரையர் வந்து பார்த்தீங்கன்னா தெர்மல் டெக்னாலஜி சேர்ந்தது. அதாவது இதுல இருந்து அப்படின்னா ஹீட் ஜென்ரேட் ஆகும். ஒரு பொருளை காய வைக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து ஹாட் ஏர் வேணும். அந்த ஹாட் ஏர் எடுக்கிறதுக்கு சூரிய ஒளி மூலியமா அந்த பாலிகார்பனேட் ஷீட் பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் வந்து சன்னுடைய ரேடியேஷன் அப்சர்வ் பண்ணி உள்ள இருக்கிற அந்த பிளாக் சர்ஃபேஸை ஹீட்டை அப்சர்வ் பண்ணும். இது வந்து உள்ள இருக்கிற ஹீட்டை வெளியே விடாமல் ரிட்டைன் பண்ணிக்கும். ஸோ நம்ம தேவையான டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோல் இருக்குது, அதில் செட் பண்ணிட்டோம்னா அந்த ப்ராடக்ட் தகுந்த மாதிரி வச்சிருக்க டெம்பரேச்சர் மாதிரி உள்ள மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். ஸோ ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரில இருந்து எண்பது டிகிரி வரைக்கும் நம்ம செட் பண்ணிக்கலாம்.
அப்படி பண்ணிக்கலாங்களா? அதுக்கு தாங்க சார் இப்போ எந்த சைஸுக்கு?
இது எனர்ஜி அதாவது பார்த்தீங்கன்னா பாருங்க, இது வந்து எட்டு ஸ்கொயர் ஃபீட்டு.
ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் கேஜி ட்ரை பண்ணலாம்.
ம்
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பதினாறு ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ இதில் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் கேஜி வரைக்கும் காய வைக்கலாம். இதுக்கு அடுத்து முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் வரும். ஸோ முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும். அதாவது என்ன ஒவ்வொரு ப்ராடக்டோட டென்சிட்டி தகுந்த மாதிரி கெப்பாசிட்டி மாறும். பட் ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது கிலோ வரைக்கும் காய வைக்கலாம். ஸோ நீங்கள் கமர்ஷியலாக பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பண்ணீங்கன்னா எக்கனாமிக்கலாக பண்ணுறது பண்ண முடியும். இதில் கவர்மெண்ட் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்சிடி கொடுக்குறாங்க. ஸோ ஃபார்மர்ஸ் வந்து ஐம்பது பர்சன்டேஜ்ல இருந்து அறுபது பர்சன்டேஜ் சப்சிடி கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க.
ஓகேங்க சார். இப்போ வந்துட்டு வெயில்ல காய வைக்கிறதுக்கும் உங்க சோலார் ட்ரையர்ல காய வைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? நாள் கணக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குதா?
கண்டிப்பாக இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் நார்மலாக ஓப்பன் சன்லையில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கொப்பரை ட்ரை பண்ணும்போது ஒரு ஆறு நாள் ஆகுதுன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளாக காஞ்சிடும்.
மூணே நாள்ல காஞ்சிடும்.
ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து டைம் சேவ் ஆகும். ஸோ அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் டெய்லி வந்து எடுத்து வைக்க வேண்டிய லேபர் கம்மியாயிரும். ஸோ சடனாக ஒரு மழை வருது மழை வருதுங்கிற சமயத்தில் பயப்பட தேவையில்லை, பொருள் வந்து சேஃபாக இருக்கும். அதே மாதிரி ப்ராடக்ட் டஸ்ட்டு படாது, ஃபாரின் மெட்டீரியல்ஸ் எதுவுமே, அதாவது இப்போ அனிமலோட ஃபீட்ஸ் அது மாதிரி எதுவுமே வராது.
ஓகேங்க சார்.
உங்களுக்கு டேரெக்டாக பொருட்கள் குவாலிட்டியாக இருக்கும்.
குவாலிட்டி, அதாவது என்ன சொல்றது, அந்த குவாலிட்டி மெயின்டைன் பண்ணிக்கலாம். டைம் சீக்கிரம் வரனால எக்கனாமிக்கலாக உங்களுக்கு வந்து பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்.
சார் இப்போ வந்துட்டு நீங்க இந்த எக்ஸ்போல இது வந்து சின்ன சைஸ்ன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
நீங்க வந்து எங்கேயாவது இதை வச்சுட்டு ஒரு சக்சஸ் ஸ்டோரி மாதிரி ஏதாவது இருக்குதுங்களா?
நிறைய பண்ணியிருக்கோம். ரீசன் எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா மதுரையிலேயே பார்த்தீங்கன்னா பொன்னி ஆயில் மில் சொல்லி திருநகரில் பண்ணியிருக்கோம்.
ஆ
ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்
ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் காய் கொப்பரை காய வைக்க முடியும் ஆவரேஜாக. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா காய் உடச்சி நீங்கள் வைக்கிறாங்கன்னா அடுத்த நாள் காலைல பருப்பை தோண்டி போட்டலாம். அதுலேருந்து ஒரு ரெண்டு நாளில் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மர்ஸ் வந்து வேல்யூ அடிஷன் பண்ணி விற்கும் போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து அதிகமாக கிடைக்கும். ஸோ வேல்யூ அடிஷன் பண்ணுறதுனால வந்து ஃபார்மோட லைஃப் லைஃப் ஸ்டைல் வந்து மாறுறதுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்கும்.
சரிங்க சார். இப்போ வெயில்ல காய வச்சு வந்து விட்டமின் டி அதுல வரும்ன்றாங்களே, நம்ம சோலார் ட்ரையர்ல வச்சோம்னா வருமா?
ஆமாம், இல்லை விட்டமின் டிங்கிறத விட இதில் வந்து யூவி ரேஸ் ப்ரொடக்ஷன் இருக்குது. ஆக்சுவலாக அல்ட்ராவயலட் ப்ரொடக்ஷன் உங்களுக்கு வந்து பொருளோட கலர் மாறாது, அதே நியூட்ரிஷன் வந்து அப்படியே அதிலே இருக்கிற மாதிரி மெயின்டைன் ஆகும், அப்படியே மாறவே மாறாது.
ஆ ம் நியூட்ரிஷனல் ஃபேக்ட் மாறவே மாறாது. சார் அப்புறம் வந்துட்டு இது நான் என் நிலத்துல வைக்கணும், எனக்கு ஒரு ஒரு ஏக்கர் நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எந்த சைஸ்ல வரும் சார்?
ம் ம்
என்ன சைஸ், என்ன பிரைஸ்?
இப்போ அதான் இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் காய் கொப்பரை காய வைக்கிறதுக்கு நானூறு ஸ்கொயர் ஃபீட் போதும்.
ம் ம்
இதே ஒரு ஐயாயிரம் காய் காய வைக்கிறதுனா ஒரு ஆயிரம் சதுரடி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு பேட்ச் எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இது போக நீங்கள் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி காய வைக்கிறதா இருந்தால் ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இரநூத்தம்பது கிலோ காய வைக்கலாம். இப்போ இதே முருங்கை தலை முருங்கை லீஃப் லீஃப் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி காய வைக்கிறதா இருந்தால் ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நூறுலேருந்து நூற்றம்பது கிலோ வரைக்கும் காய வச்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு பொருளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கெப்பாசிட்டி மாறும்.
சரிங்க சார். இப்போ வந்து இதுக்கு பிரைஸ் சார்?
ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி இருபது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வருது, இன்க்ளூடிங் அந்த களத்தோட சேர்த்து வந்துடும். இதில் வந்து ஐம்பது சதவீதம் மானியம் இருக்குது. இதே ஒரு ஆயிரம் சதுரடினா எழுநூத்தி எழுநூத்தி முப்பத்தாறு ரூபா ஸ்கொயர் ஃபீட் ரேட் வருது. அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் மானியம் கவர்மெண்ட் கொடுக்குறாங்க.
சார் எல்லா ப்ராடக்ட்டுக்கும் ஒரு எண்ட் டைம்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து எவ்வளவு வருஷம் நீடிக்கும்?
ஆமாம், இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ண முடியும்.
ம்
ஸோ இதில் இருக்க பாலிகார்பனேட் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ ஈவன் அதுக்கப்புறம் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அப் டு ஃபிஃப்டீன் இயர்ஸ் தாராளமாக யூஸ் பண்ண முடியும். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ்ங்கிறது எதுவுமே இல்லை. மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மூவிங் ஃபேன்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஸோ வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ அதனால் வந்து ஃபார்மர்ஸ் வந்து பயப்பட தேவை இருக்கும்.
சார் இப்போ மத்த ஸ்டேட்ல இருந்து பாக்குறாங்க, வெளிநாட்டுல இருந்து பாக்குறாங்க, எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்க டெலிவரி எப்படிங்க சார் பண்ணுவீங்க?
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் நம்ம not only Tamil Nadu மட்டும் இல்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஈவன் குஜராத் வரைக்கும் சப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ எல்லாமே ப்ரீ ஃபேப்ரிகேட் பண்ணி அனுப்பிடுவோம். எங்களுடைய ஸ்டாஃப் எங்கள் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது போக வந்து ஃபிஜிங்கிற கண்ட்ரிக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம். ஆஸ்திரேலியா பக்கத்தில் ஃபிஜின்னு ஒரு கண்ட்ரி இருக்குது, அங்கேயுமே எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம்.
சார் இப்போ வந்துட்டு ரொம்ப மழை பெய்யுது, கோடை காலம் கொஞ்ச நாள் தான் இருக்கும்.
ம் ஆமாம்
நம்ம ஊர்ல வந்து எப்போ மழை பெய்யுது வெயில் இருக்குன்னு தெரியாது சரிங்களா?
ஆமாம்.
இப்போ மழை வந்து மழைக்காலம் வந்ததுன்னா இதுக்கு வந்துட்டு பவர் எப்படிங்க சார்?
ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெய்னி, அதாவது நார்மல் சன்னி டேஸில் கண்டினியூஸ் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ரெய்னி சீசனில் கண்டினியூஸாக மழை பெய்யும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சன்லைட் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் எலக்ட்ரிக்கல் ஹீட்டர்ஸ் ப்ரொவைஷன் பண்ணுறோம். ஆட்டோமேட்டிக் கண்ட்ரோலோட எலக்ட்ரிக்கல் ஹீட்டர் வந்துடும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் இபிசிட்டி எலக்ட்ரிசிட்டி மூலியமா ஹீட்டு ஜென்ரேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அதனால் ப்ராடக்ட்டோட குவாலிட்டி மாறாமல் நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ ப்ராடக்ட்டுக்கும் டேமேஜ் ஆகாது, எல்லாத்துக்கும் வந்துட்டு சொல்யூஷன் நீங்களே கொடுத்துட்டீங்க, எல்லாமே சொல்யூஷன் கொடுத்துட்டீங்க.
எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக் சொல்யூஷன் இருக்குது எல்லாமே. ஆமாம்.
நீங்க வந்து இப்போ இந்த A T R solar green house dryer பார்த்திருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கும் வந்து இப்போ சார் சொன்ன மாதிரி இந்த தேங்காய் கொப்பரை எல்லாம் காய வைக்கணும், இல்லை வேற எதாவது காய வைக்கணும், கம்மி டைம்ல எல்லாம் பண்ணணும்னா நாங்க வந்து உங்களுக்கு சாரோட கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துறோம். ஆல் ஓவர் இந்தியா வந்து பண்றேன்னு சொல்லிட்டாரு. ஆல்சோ இன்டர்நேஷனல் கூட எக்ஸ்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம ஃப்ரீடம் Farming Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.